வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 கிலோமீட்டர் வரணுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கிழமை லிலியாக இருக்குதுங்க. உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அருமையான பூமிங்க. இது இந்த பூமி பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 300 மீட்டரில் கட் ரோட்டு மேலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோடு கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டருங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர்லேயே அமைச்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை போடுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உங்களுக்கு தனி கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service வந்துருங்க. மொத்தம் 3 ஏக்கராங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு கிணறுங்க, ஒரு சர்வீஸ் வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மல்பெரி போட்டிருக்கிறாங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் வந்துடுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு சர்வீஸுங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்க தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம வாங்கினோம்னா உங்களுக்கு மாட்டு பண்ணை ஓடுறதுக்கு, ஆட்டு பண்ணை ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவான ஓட்டு வீடுன்னு இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓடு போட்டுருக்குது, முன்னாடி வந்து சிமெண்ட் ஷீட்டுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. டாய்லெட் பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க வீட்டுக்கு.
இதே உங்களுக்கு தார் ரோடுங்க. நீங்கள் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. இதான் பூமிங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடு 300 மீட்டருங்க. 300 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பூமிக்கு வந்துடலாங்க. இது தார் ரோடுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து பூமிக்குள்ளே ரீச் ஆயிடலாங்க. அளவான மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 44 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. கரெக்டாக உங்களுக்கு பூளவாடி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டருமே, பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க பூமிக்கு. தாராபுரத்துலேருந்து 26 கிலோமீட்டருங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 300 மீட்டருங்க. மொத்த ஏரியா வந்துங்க 3 ஏக்கராங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.